வாடிப்பட்டி நீதிமன்றம் முன் வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாடிப்பட்டியில் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நீதிமன்றங்கள் செயல்பட்டு வரும் நிலையில், சார்பு நீதிமன்றம் மதுரையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இதனால் வாடிப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களை சேர்ந்த பொதுமக்கள் சார்பு நீதிமன்றத்திற்காக மதுரைக்கு சென்று வரும் சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் கால விரயம் மற்றும் பண விரயத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே, வாடிப்பட்டியில் சார்பு நீதிமன்றம் அமைக்க கோரி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில், தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி வாடிப்பட்டி நீதிமன்றம் முன் வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சார்பு நீதிமன்றம் அமைப்பது குறித்த இந்த கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும், வாடிப்பட்டி நீதிமன்ற வளாகத்தில் சார்பு நீதிமன்றம் அமைப்பதன் மூலம் வாடிப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களை சேர்ந்த பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.
வாடிப்பட்டி நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தாலுகாவுக்கு வந்து பிரித்து கொடுத்தாங்க. இதில் வந்து இது இப்போ வரையும் உரிமையல் நீதிமன்றம் குற்றவியல் நீதிமன்றம் தான் இருக்குது. சார்பு நீதிமன்றத்துக்கு வந்து அலாட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் அலாட் பண்ணாங்க. இது வரையும் அதுக்குரிய நிதி ஒதுக்காதனால எங்களுக்கு வந்து சார்பு நீதிமன்றம் கிடைக்கல. இந்த வழக்கறிஞர் சேர்ந்து எல்லாமே எல்லாத்துக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுக்கு பண்ணுறோம்னா, கூடுதல் அமர்வு நீதிமன்றமும் வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு தாலுகாவிலையும் தனித்தனியாக எல்லா கூடுதல் அமர்வு நீதிமன்றம் வந்துருச்சு, சார்பு நீதிமன்றம் வந்துருச்சு. நீங்கள் மேலூர் எடுத்துக்கோங்க, உசிலம்பட்டி எடுத்துக்கோங்க, இது திருமங்கலத்தை எடுத்துக்கோங்க, இப்படி எல்லா இதுலேயுமே வந்து சார்பு நீதிமன்றம் கொடுத்து இயக்கப்பட்டிருக்கு. இன்னும் வாடிப்பட்டி நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கப்படாதனால, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே நிதி ஒதுக்காதனால இந்த சார்பு நீதிமன்றம் இங்கே வந்து இயல்பாக நடக்கிறதுல கட்டடமும் எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. கூடுதல் நீதிமன்றத்துக்கு எங்கள் கட்டடம் அவைலபிளாக இருக்குது. இது வந்து எங்களுக்கு வந்து உயர் நீதிமன்ற நீதிபதியே வந்து எங்களை பார்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கள் நீதித்துறை கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்குறது வந்து அரசாங்கத்தோட கடமை. எங்களுக்கு நிதி ஒதுக்கிட்டீங்கன்னா சார்பு நீதிமன்றம் உடனடியாக வந்துடும். நாங்கள் நிதி ஒதுக்குமாறு சட்டமன்றம் நடக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட நாங்கள் அதை எங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம்.
சட்டமன்றம் நடக்குது.
எங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வச்சுருக்கோம். எங்கள் மத்திய மந்திரிட்டையும் சொல்லியிருக்கோம், மந்திரிகிட்டையும் சொல்லியிருக்கோம். அதனால் இப் இப்போ இருக்க அமைச்சர்கள்ட்டையும் சொல்லியிருக்கோம்.
இப்போ இருக்க இப்போ இருக்க அமைச்சர்.
அது மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாத்தையும் எங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.